வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்லேருந்துட்டு இரநூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு கரிசல் மண் பூமி. மொத்தமாக பார்த்திங்கன்னா மூன்றரை லட்சம் தாங்க சொல்கிறாங்க. ஒரு எம்டி லேண்டு தாங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாலெல்லாம் விவசாயத்துக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம் நீங்கள். கரிசல் மண் பூமி தான். மொத்தமாக பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு சென்ட் இருக்குது. இந்த எண்பத்தஞ்சு சென்ட்டுமே இவங்க மூன்றரை லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு மேற்காக அமைஞ்சிருக்கு. ஒரே கையெழுத்து தாங்க, ஒரே சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் கீழமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு. இதுதான் பாருங்கள், மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் பூமியாக இருக்குது ஃபுல்லாகவே. உங்களுக்கு ஒரு நூ பாதை பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதை இருக்குது. இதுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். எண்பத்தஞ்சு சென்ட்டையும் சேர்த்து இவங்க மூன்றரை லட்சத்துக்கு சொல்லியிருக்காங்க விலை. உட்காந்து பேசினா இன்னும் கூட குறையலாங்க. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்னு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏரியாவே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டாக தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கெலாம் நீங்கள் வாங்கி இந்த இடத்த போடலாம். தூத்துக்குடி ஏரியாவில் இருக்கவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இல்லை வேறு ஏதாவது ஏரியாவில் இருக்கீங்கன்னா கூட நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் டெவலப் ஆகையில் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ரேட்டு போகும். எண்பத்தஞ்சு சென்ட்டு சேர்த்தியே இவங்க மூன்றரை லட்சம் தாங்க சொல்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.